எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய M V building construction சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒர்க்கிங் டிராயிங்கோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து ஒரு working plan. இதில் ஒரு கட்டடத்தோட வெளி அளவுகள், நீளம் அகலம் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு அறைகளோட நீள அகலங்களும் கொடுத்துருப்பாங்க. கதவு, ஜன்னல், வென்டிலேட்டர் அதனுடைய அளவுகளும் வந்து இந்த ஒர்க்கிங் டிராயிங்கில் இருக்கும். செங்கல் சுவர் வைக்கும்போது காலம்லேருந்து எவ்வளோ தூரத்துக்கு நிறுத்தணுங்கிற அளவுகள் இதில் இருக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் ஓப்பனிங்ஸ் வருது, கதவுகள் எங்கே வருது, ஜன்னல் எங்கே வருது, வென்டிலேட்டர் எங்கே வருது, அதெல்லாம் வந்து இந்த ஒர்க்கிங் டிராயிங்கில் பார்த்தா தாங்க நமக்கு தெரியும். ஒவ்வொரு பிளானுக்குமே நம்ம இந்த மாதிரி working plan வந்து ரெடி பண்ணுவோம். இது வந்து ஆர்கிடெக்சரல் டீட்டெயிலிங்கிற லிஸ்ட்டில் வந்து வருங்க. நம்ம சேனலில் தனியாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி இது வந்து போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒர்க்கிங் டிராயிங். கண்டிப்பாக இந்த டிராயிங் இருந்தால் தான் துல்லியமான அளவுகளோடு நம்ம வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். உங்களுடைய கனவு இல்லம் விரைவில் நனவாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.